தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பு உறவுகள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். அன்பு உறவுகளே, MITயின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். திரு அவை அறிவோம் பற்றி நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். திரு அவை என்றால் நாம் அனைவரும் தான் திரு அவை. யோவான் நற்செய்தி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் நாம் இவ்வாறாக பார்க்கின்றோம். இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்கள் விட மிகுதியான அன்பு என் மீது செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். ஆம் அன்பு உறவுகளே, நாம் தான் அந்த ஆட்டுக்குட்டிகள். நம்மை பேணி வளர்க்கப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த திரு அவை. ஆக இந்த திரு அவையை கட்டியமைக்க பாடுபட்டவர்களை பற்றி தான் நாம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். இன்று நாம் தெரிந்து கொள்ள இருக்கும் திருத்தந்தை இரண்டாம் அர்பன் அவர்கள். திருத்தந்தை இரண்டாம் அர்பன் அவர்கள் நூற்றி ஐம்பத்தி ஓராவது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இவர் முதல் சிலுவை போரை தொடங்கி வைத்தார். இவர் கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பைசண்டைன் பேரரசின் ஆதரவை கூறி பாலஸ்தீனில் உள்ள புனித நகரை காப்பாற்றுவதற்காக கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக, அதாவது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையேயான அந்த போரை எதிர்கொள்வதற்காக சிலுவை போரை அவர் உருவாக்குகின்றார். கிறிஸ்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டதை எதிர்த்து, அவர்கள் அநியாயமாக கொலை செய்யப்படுவதை எதிர்த்து அவர்களுக்கு ஆதரவாக இவர் சிலுவை போரை உருவாக்குகின்றார். அதற்கு டியூலஸ்ட் வில்ட் என்ற சிலுவை போரின் போர் முழக்கத்தை அறிவிக்கின்றார். டூயிட் வில்ட் என்றால் கடவுள் அதை விரும்புகிறார் என்று அர்த்தம். கடவுள் எதை விரும்புகின்றார்? கடவுள் விரும்புவது அமைதியை. அத்தகைய அமைதியான முறையில்தான் சிலுவை போரை இவர் தொடங்குகின்றார். சிலுவை போரானது அமைதியான முறையில் சென்று வெற்றியை அடைவதாகும். அடிப்படையில் சீர்குலைந்து கிடந்த கிறிஸ்தவர்களை காப்பாற்றுவதற்காக இவர் சிலுவை போரை உருவாக்குகின்றார். நாம் திருவிவிலியத்தில் வாசிக்கின்றோம், சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையர் என கருதப்பட தகுதியற்றவர் என்பார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆம், நாம் அன்றன்றைக்கு வாழும் வாழ்க்கையில் சிலுவையான துன்பங்களையும் துயரங்களையும் நாம் அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றோம். வாழ்வில் துயரங்கள் இல்லையேல் வெற்றி இல்லை. எவ்வாறு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமக்கும் பொழுது மூன்று முறை கீழே விழுந்தார். விழுந்தவர் அப்படியே கிடக்கவில்லை, எழுந்து முன்னேறி சென்று சிலுவையின் அடையாளமான வெற்றியை அடைந்தார். அதே போலதான் நாமும் நம் வாழ்வில் துன்பங்கள் இருந்தாலும் அதை எதிர்கொண்டு நாம் வெற்றியான சிலுவையை அடைய வேண்டும். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் இயேசு தம் சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்கிறார். ஆம் அன்பு உறவுகளே, குடும்பத்தில் அமைதி இல்லை, சீர்குலைந்து கிடக்கின்றது. முதலில் குடும்பத்தில் அமைதி இருந்தால்தான் நாட்டில் அமைதி இருக்கும். ஆக நாம் அமைதியான முறையில் அதனை எதிர்கொள்ளும் பொழுது நாம் வெற்றியை அடைய முடியும். அதே போலதான் திருத்தந்தை இரண்டாம் அர்பன் அவர்கள் சிலுவை போரினை அமைதியான முறையில் வழிநடத்தி சென்றார். பின்பு தேவாலயத்தை நடத்துவதற்கு உதவும் வகையில் ஒரு அரச திருச்சபையை நீதிமன்றத்தை போல நவீன கால ரோமன் கிரியாவை இரண்டாம் திருத்தந்தை அவர்கள் அமைத்தார்கள். இந்த சிலுவை போர் வெற்றியடையும் அந்த அறிவிப்பு வரும் முன்பே திருத்தந்தை இரண்டாம் அர்பன் அவர்கள் காலம் எய்தினார். பின்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி திருத்தந்தை லியோ பதிமூன்றாம் அவர்களால் அவருக்கு அருள்நிலை பட்டம் வழங்கப்பட்டது. அன்பு உறவுகளே, நாம் இன்று திருத்தந்தை இரண்டாம் அர்பனை பற்றி தெரிந்து கொண்டோம். அவர் சிலுவை போரை ஒரு முழக்கமாக கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே அந்த போரை கிறிஸ்தவர்கள் அழியும் அதனை எதிர்கொண்டு அவர்களுக்காக சிலுவை போரினை முழக்கமிட்டார். அதே போலதான் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம் பாவத்திற்காகவும் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். நாம் நம் வாழ்வில் வரக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் சகித்து கொண்டு நாம் அவரை அமைதியான முறையில் பின்பற்ற வேண்டும் என்பதைத்தான் நாம் திருத்தந்தை இரண்டாம் அர்பன் அவர்கள் நமக்கு வலியுறுத்துகின்றார். நாமும் நாம் குடும்பங்களில் உள்ளவர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பு செய்து கணவர் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் இருவரும் தம் பிள்ளைகளுக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் தன் துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றி அமைதியான முறையில் வழிநடத்த வேண்டும் என்பதே இதன் கருத்தாக இருக்கின்றது. இதை நாம் உணர்ந்தவர்களாக செயல்படுவோம். மீண்டும் அடுத்த திருத்தந்தையை பற்றி அறிந்து கொள்ளும் வகையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சகோதரி. நன்றி, வணக்கம், ஆமேன்.